பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் அப்படி ஃபுல். அதாவது உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா இது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். அதுபோல் 27 நட்சத்திரம் அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ லைக் பண்ணி பார்ப்பீங்க நிச்சயமாக. உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். மொத்தம் 27 நட்சத்திரத்தில் இரண்டாவதாக வருவது பரணி நட்சத்திரம். இது உடைபடாத நட்சத்திரம். பரணி 1, 2, 3, 4 பாதங்களும் மேஷ ராசியில் அமைகின்றன. பரணியின் அதிபதி சுக்கிர பகவான், மேஷத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். அப்போது சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். பரணி தரணி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இவங்க கேப்பபிளாக இருப்பாங்க. எல்லாரையும் ஓரளவுக்கு அரவணைச்சி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இவங்க ஆரம்ப எழுத்து, அதாவது இவங்க இப்போ குழந்தை பிறந்தால், பரணியில் குழந்தை பிறந்தால் என்ன ஆரம்ப எழுத்து வைக்கணும் அப்படின்னா லீ, லூ, லே, லோ இதில் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. மிருகம், அதாவது மேஷராசினுடைய அதிபதி செவ்வாய். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய மிருகம் ஆண் யானை, பட்சி காக்கை, மரம் நெல்லி மரம், ரஜ்ஜு தொடை ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் மனுஷ கணம், மலர் வெண்தாமரை. இப்போது இந்த பரணி அப்படின்னாலே ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கமுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப தசை சுக்கிர தசை தான். சுக்கிரன் மொத்தம் 20 வருஷம். பட் முதல் பாதம் ரெண்டாம் பாதம்னு இருக்கும் பொழுது ஒவ்வொன்றும் அதனுடைய ஒரு 18 வயசு, 18 வருஷம், 16 வருஷம் அப்படி ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி அமையும் அவங்களுடைய இப்போ இருப்பு தசை. ஆனால் இனிமையாக பேசி அடுத்தவங்களை புரிய வைப்பதில் இவர்கள் மிக மிக சாமர்த்தியசாலிகள். எவ்வளோ பெரிய பெரிய இடியாப்ப சிக்கலாக இருந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சுமூகமாக பேசி அவங்க வழியிலேயே போய் யூட்டர்ன் அடித்து திருப்பி கொண்டு வந்து சுமூகமாக அழகாக அந்த சிக்கலை விடுவிக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள். அவங்க பர்சனல் லைஃப் கூட அவ்வளோ பொறுமை இருக்காது. ஆனால் அடுத்தவங்களுக்கு இவங்க இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணுவாங்க, ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. பேசுவதை தொழிலாக கொள்ளக்கூடிய சிலர்கள் வந்து அதிகமாக ஜெயிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பெரும்பாலும் வந்து சுக்கிரனாலே ஸ்வீட்டு தான். அதாவது அதிகமாக வந்து ஸ்வீட்டுன்றதில் அதிகமாக சாப்பிடக்கூடியவர்கள். அதே நேரத்தில் செரிமான பிரச்சனை வரும். மற்றபடி இவங்க வந்து இந்த என்வி ஐட்டத்துக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக லைக் பண்ணுவாங்க. அதுக்கு அடிமைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு என்வி இல்லாத சாப்பிட மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஸ்வீட்டு எல்லாம், அதான் சொஃபஸ்டிகேஷன். சுக்கிரனாலே எல்லாமே எதெல்லாம் மனிதன் சாப்பிடணுமோ அதெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். அதே நேரத்தில் இவங்க வந்து ஒரு சிலர் வந்து அடிக்ஷன் ஆகிடுவாங்க. ஒரு சில பழக்கங்களுக்கு அடிக்ஷன், அதாவது அடிமையாகி விடுவார்கள். அதில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி, அது ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், போதைப்பொருள், இது ஏதாவது ஒன்று, இல்லை சிகரெட்டு, ஏதாவது இப்படி இவங்களை ஏதாவது ஒரு பழக்கத்தை இவங்க எடுத்துட்டாங்க கையில் அப்படின்னா அதை வந்து கடைசி வரைக்கும் அதுக்கு அவங்க அடிமை அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல விஷயங்களுக்கு அடிமையாகலாங்க, கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாகி பேர் சமூகத்தில் அவ பேர் தானங்க வருது. சரி, இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம் அவிட்டம் வருது. 22வது நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ செவ்வாய் அப்படின்னாலே இயல்பாக இருக்கும் பொழுது இந்த சித்திரை, மிருக சீரிஷம், அவிட்டம், அது மூணு செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த மூணுத்துலேயும் அவங்க பெரும்பாலும் திருமணம் செய்யக்கூடாது. இந்த பரணியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடாது. அவிட்ட நட்சத்திரக்காரர்களால், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக ஏமாற்றப்படுவார்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திர ஆளுங்களை பார்த்தாலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏமாற்றம் அவங்கக்கிட்ட இருந்து இவங்க பொருளை அவங்க இது பண்ணுறாங்க, கேப்சர் பண்ணுறாங்க, ஏமாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லணும். அதனால் பார்ட்னர்ஷிப்பு, லைஃப் பார்ட்னராகவும் இருக்கக்கூடாது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் வச்சுக்கூடாது. மற்றபடி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டு தேஞ்சு ஜவ்வு போயிடுச்சு, முட்டு தேய்மானம், இப்படி சில பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் சகோதரர்களால் பிரச்சனை ஏற்படும்.
ஏன்னா இப்போ செவ்வாய் இல்லையா, சகோதர காரகன் இல்லையா, அதனால் அவங்களால பிரச்சனை வரும். பார்த்திங்கன்னா இவங்க அவங்க அம்மா மேலே அவ்வளோ அலாதி பிரியம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க அம்மா, அவங்க மதர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கூட, இவங்க கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. சில நேரத்தில் இவங்களுக்கே ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஆனால் நம்ம அம்மாவை இவ்வளோ நேசிக்கிறோம், அவங்க வந்து மற்றவங்களெல்லாம் ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காங்க நம்ம அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். இடம், பூமி, வீடு இதெல்லாம் பார்க்க வாங்கும் பொழுது வாஸ்து தோஷம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். வீடு கட்டும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை, அக்கம் பக்கம் இருக்கிறவன் எல்லாம் பிரச்சனை கொண்டு வருவான். ஏன்னா அது மாதிரி ஒரு நிலை இருக்குது. வீடு கட்டும்போது பிரச்சனை வரும். அதிகப்படியான விபத்துக்களை கூட இவர்கள் சந்திப்பார்கள். அதனால் இந்த வைநாசிக நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில், அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இந்த அவிட்ட சாரம் வாங்கி தசை நடந்துச்சுன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. நீங்கள் ரொம்ப பிரச்சனையை சந்திக்கணும், அவமானங்களை சந்திக்கணும் வாழ்க்கையில். அந்த காலகட்டம், அந்த தசை, அந்த கிரகம் எத்தனை வருஷம்னு தெரியாது இல்லையா, எந்த கிரகம்னு தெரியாத. அதனால் அதனுடைய தசை காலங்கள் பூரா பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் முன்னுக்கு வர முடியாது, போக முடியாது. அப்படி ஒரு நிலை இருக்கும். அதே நேரத்தில் கோச்சார கிரகங்கள், இந்த ஆண்டு கிரகங்கள், ராகு கேதுக்கள், சனி பகவான், குரு பகவான், இந்த கிரகங்களும் வந்து அவிட்டம் சாரம் பெற்று கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது அப்பவும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தருணம் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, முருகனே மலையில் தான் இருக்கார், பட் சில இடங்கள்ல கீழே இதில் இருக்கார் இல்லையா, அதனால் மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நெல்லிக்காய் வந்து வீட்டில் நெல்லிக்காய் மரம் வளர்க்கலாம். ஏன்னா மரம் நெல்லி மரமாக இருக்குது. வீட்டில் எப்போவுமே நெல்லி ஊறுகாய் எப்போவுமே வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது இருந்தாலே லட்சுமி கடாட்சம். அது நெல்லிக்காய் மரம் வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் கூட நீங்கள் வீட்டில் எப்போவுமே இது பண்ணி வச்சுக்கலாம். ஆண் யானை விலங்காக வருது. அதனால் வீட்டில் வந்து ஆண் யானை படம் இல்லை உருவம், இப்போ ஒரு இந்த பொம்மையில் மர வுட்டில் வந்து ஒரு பொம்மை செஞ்சு வச்சு கூட நீங்கள் டேபிளில் வச்சுக்கலாம், உங்கள் அலுவலகத்துலேயோ உங்கள் வீட்லேயோ கூட. அது வந்து உங்களுக்கு ஒரு பெருசாக ஃப்ளரிஷ் ஆகும், உங்களுக்கு நல்லா அந்த சிறப்பாக இருக்கும். காகத்துக்கு உணவு போடுறதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. அதிதேவதை நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப நல்லா இருப்பீங்க. மற்றபடி அலங்காரத்தில் இவங்க சுக்கிரனுடைய ஆதிக்கமாக இருக்கிறதால ரொம்ப அலங்கார பிரியர்கள். எப்போவுமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும். கொஞ்சம் அழுக்குப்பட்டாலும் அதை கழட்டிட்டு வேறு ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, வேறு போட்டுப்பாங்க. எப்போ இந்த ஸ்னோ, அதுக்கப்புறம் வந்து இந்த இதுவெல்லாம் போட்டுக்கிறது, சென்ட்டு, வாசனை திரவியங்கள், இது பவுடர் பூசி, இது போல் ஏதாவது இவங்க வந்து ரொம்ப தன்னை கவர்ச்சியாக காட்டிக்கொள்வதில் இவங்களுக்கு நிகர் இவங்க தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மலர் வந்து வெண்தாமரை. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருநெல்லிக்காவல் அப்படிங்கிற ஒரு இடத்துல சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சுவாமி மலை முருகனை தரிசனம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. அந்த உங்களுக்கு பார்த்திங்கன்னா பழனி மலை அடிவாரத்தில் திரு ஆவினன்குடி அப்படிங்கிற இது இருக்குது. அங்கே முருகர் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. அதே நேரத்தில் இது வந்து ஸ்வீட் இல்லையா, சுக்கிரன் இனிப்பு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம், இனிப்பு ஸ்வீட்டு வியாபாரம் பண்ணலாம். இவங்க அரசியலில் கூட, ஏன்னா மேஷ ராசியாக இருக்கிறதுல அரசியலில் சோபிப்பாங்க. வெள்ளி கொலுசு கடை இதெல்லாம் கூட வைக்கலாம். நீதி, நேர்மை, நியாயம், தர்ம சிந்தனை உள்ளவர்கள், உறவுகள் மீது அலாதி பிரியமுடையவர்கள். தன்னை பல் பிரச்சனை, கண் பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். இவங்க அருவிகளில் குளிப்பது, மலை பிரதேசங்களுக்கு போயிட்டு வர்றது, மழையில் நனைவது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் தற்பெருமை அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். அடிக்கடி இவர்களை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இவங்கக்கிட்டேருந்து எதோ வாங்கணும்னா வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு தற்பெருமை மிக்கவர்கள். அவங்கள புகழ்ந்து பேசிட்டாலே போதும், அவங்க ஃப்ளாட் ஆகிடுவாங்க. அவங்க எதையும் கையில் இருக்கிறத எடுத்து கையிருந்தாங்க அப்படின்வாங்க. மற்றபடி முக அழகு மட்டும் இல்லாமல் உடல் அழகும் உள்ளவர்கள், அப்படி ஒரு நளினமானவர்கள், பாசம், உண்மையிலே பாசமானவர்கள், பாசம் மிக்கவர்கள் என்று சொல்லலாம். மற்றபடி இவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களை பொறுத்தவரையிலையும் பரணி தெரியும், தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ணாமலை தீபம். தீபம் போயிட்டு பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. மற்றபடி இவங்க ஆடை தானம் செய்யலாம், ஆடை தானம் செய்யலாம், யானைக்கு உணவு அளிக்கலாம். யானையின் நெற்றி சுட்டி பட்டை அதை வீட்டில் வந்து மாட்டி வச்சா உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. மற்றபடி யோக பைரவர் வழிபாடு செய்வதும் சிறப்பு. சினிமா, அரசியல், தொழில், மற்றபடி இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இதெல்லாம் இதுவாக கூட ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். இவங்க எல்லா துறையிலையும் இவங்க வந்து, ஏன்னா அங்கே சுக்கிரன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, மின்சார, எதுவோ இப்போ சொல்லிகிட்டே போகலாம். இப்படி இவங்க வந்து டெக்னிக்கல் ஃபீல்டுலேயும் இருப்பாங்க, நான் டெக்னிக்கல்லையும் இருப்பாங்க. காலேஜு, ஸ்கூலு இதிலெல்லாம் கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு திறன் இவங்களுக்கு உண்டு. இவங்க சொந்தமாக காலேஜ், ஸ்கூல் கூட வச்சு நடத்துறதுக்கான ஒரு அமைப்பும் கூட இருக்குது. கற்பனை அதிகம் உடையவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.